தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நாளிலே என் அன்பு பிரியமானவர்களை எதிர்பார்க்கிற வார்த்தை கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. அது இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாவது வசனம். தீங்கு நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலை மேலே உயர்த்துவார். தீங்கு நாள் அவர் எனக்கு தம்முடைய கூடாரத்தில் அவர் என்னை மறைக்கிறாரு. எனக்கு ஒரு தீங்கை வருமானால் அந்த தீங்கை என்னை அணுகாதபடிக்கு, அந்த தீங்கை என்னை சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் என்ன பண்ணுறாருன்னா அவர் தம்முடைய கூடாரத்தில் மறைக்கிறாராம். என் அன்பு பிரியமானவர்ல, கர்த்தர் உங்கள் மேல் அன்பு வைத்தாரானால், கர்த்தர் உன்னை நேசிப்பாரானால், அப்படிப்பட்ட காரியங்கள் உன்னிடத்தில் இருக்குமானால் நிச்சயமாக ஒரு தீங்கு உனக்கு அணுகாதபடிக்கு, அது எப்படிப்பட்ட தீங்காக இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு தீங்கு நடக்க போதுன்னு தெரிஞ்சதுன்னா நீ ஒன்றுத்துக்கு பயப்பட வேணாம். அவர் மறைவான இருக்க கூடாரங்களில் உன்னை தங்கி உன்னை மறைத்து கண்மலை மேலே என்ன பண்ணுவார், உன்னை உயர்த்துவாராம். அல்லேலூயா. தீங்கு வர நாட்களிலே ஆண்டவர் உன்னை எல்லா சேதத்துக்கு விலக்கி பாதுகாத்து மூடி கண்மலை மேலே உன்னை உயர்த்துவாராம். அசைக்காமல் நில்லு, பயப்படாத, எந்த தீங்கும் உன்னை அணுகாது. கர்த்தர் உன்னை பாதுகாப்பார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். கர்த்தரவே, இந்த வேளைகளை ஜெபிக்கிற தீங்கை பார்த்து பயப்படுகிற ஆண்டவர், உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மறைவான கூடாரமாக இருந்து கண்மலை மேலே உயர்த்தி நீர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. Thank you.